வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் மூலமாக இந்த மழை காலங்களில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், இழப்புகள் சம்மந்தமாக கொடுக்கக்கூடிய அந்த நிதி உதவி எவ்வளோ அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இழப்பீடுகளுக்கு வழங்கப்படும் நிவாரணத் தொகை விவரம் வந்து அரசாணை எண் முந்நூற்றி எண்பது படி வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மையினால் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாற்றம் செய்யப்பட்ட அரசாணை எண் ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மையினால் ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி நம்மளுக்கு இந்த வந்து டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இழப்பில் ஒரு மனிதன் உயிரிழந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு முன்னாடி இருந்த ஜிஓவின் அடிப்படையில் நான்கு லட்சமும் தற்போதைக்கு இருக்கக்கூடிய ஜிஓவின் அடிப்படையில் நான்கு லட்சம் அமௌண்ட் அவங்களுக்கு கிடைக்கிது. அதே மாதிரி பலத்த காயம் அறுபது சதவீத சதவீதத்துக்கு மேலே ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வந்து தொகை ஜிஓ முந்நூற்றி எண்பதின் படி ரெண்டு லட்சமும் அதை வந்து இப்போதைக்கு ரெண்டரை லட்சமாக உயர்த்தியிருக்கிறாங்க. சிறு காயம் நாற்பது பர்சன்டேஜ் டு அறுபது பர்சன்டேஜ் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து தொகை முந்நூற்றி எண்பது ஜிஓ படி ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி நூறாக இருந்ததை இப்போதைக்கு வந்து எழுபத்தி நாலாயிரமாக அதிகப்படுத்தியிருக்கிறாங்க. காயம் மருத்துவமனையில் ஒரு வாரத்திற்கு மேல் தங்கியிருந்தாங்க அப்படின்னா, காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் ஒரு வாரத்துக்கு மேல் தங்கியிருந்தாங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வந்து பதினாறாயிரம் ரூபாய் அமௌண்ட்டும் அவங்களுக்கு கிடைக்கிது. அதே மாதிரி ம ஒரு வாரத்திற்கு கீழே அவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஐயாயிரத்தி நானூறுரூவா அவங்களுக்கு கிடைக்கிது. சரிங்களா? இது வந்து ஒரு மனிதனுடைய உயிரிழப்பு, அவங்களுக்கு ஏற்படக்கூடிய காயம் சம்மந்தமாக. ஸோ அதே மாதிரி உடைமைகள் ஏதாவது இழந்துட்டாங்க, பாத்திரங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் இதெல்லாம் இழந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும், துணிமணிகள் இழப்புக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாவும் கொடுக்குறாங்க. ஸோ வீடு வந்து கூரை பகுதியாக இருந்து பகுதி கூரை பகுதி இடிஞ்சு விழுந்துருச்சு, ஒரு ஒரு பக்கம் சுவர் இடிஞ்சு விழுந்துருச்சு, இல்லைன்னா கூரை மேற்கூரை வந்து டோட்டலாகவே கீழே விழுந்துருச்சு அப்படின்னா பகுதி நிவாரணமாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து எயிட் தௌசண்ட் கொடுக்குறாங்க. கூரை முழுவதும் விழுந்துருச்சுனாலும் அது அதிகபட்சமாக எயிட் தௌசண்ட் அமௌண்ட் கொடுக்குறாங்க. ஓட்டு வீடு பகுதியளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறாங்க. ஓட்டு வீடு முழுவதும் விழுந்துருச்சு அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கொடுக்குறாங்க. அதேமாதிரி கால்நடையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா கால்நடை கொட்டகை பாதிப்பு வீட்டுடன் இணைந்தது மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. வளர்ப்பு விலங்குகள் விலங்குகள் வந்து பசு, எருமை வந்து வந்து முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. அது வந்து இந்த பீரியடில் இறந்துருச்சு அப்படின்னா அது முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூபாய் கொடுக்குறாங்க. வளர்ப்பு விலங்குகளில் கன்று, கழுதை குட்டி, குதிரை குட்டி வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் அமௌண்ட் கொடுக்குறாங்க. பொதி சுமக்கும் விலங்குகள் ஒட்டகம், குதிரை, காளை மாடு இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டாயிரம் அமௌண்ட் கொடுக்குறாங்க.
பறவையை பொறுத்த வரைக்கும் கோழி, வாத்து ஒரு இறப்பிற்கு வந்து ஒன்று ஒரு இதுக்கு வந்து நூறுரூவா கொடுக்குறாங்க. ஒரு கோழி வந்து இந்த இதில் இறந்துட்டு இறந்துருச்சு அப்படின்னா அதுக்கு வந்து நூறுரூவா கொடுக்குறாங்க. அதே மாதிரி பயிரை பொறுத்த வரைக்கும் மானாவாரி ஒரு ஹெக்டேர் முப்பத்தி மூன்று சதவீதத்துக்கு மேல் பாதிப்பு இருந்துச்சு அப்படின்னா எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறாங்க ஒரு ஹெக்டேர். ஒரு ஹெக்டேர் அப்படிங்கிறது ரெண்டரை ஏக்கர் அப்படிங்கிறது two point four seven acre அப்படிங்கிறது ஒரு ஹெக்டேர், சரிங்களா? ஸோ நம்மளுக்கு அது வந்து ரெண்டரை ஏக்கருக்கு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறாங்க. இது வந்து மானாவாரி அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இதே முப்பத்தி மூணு சதவீதத்துக்கு மேல் பாதிப்பு இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஹெக்டேருக்கு பதினேழாயிரம் ரூபாய் அமௌண்ட் கொடுக்குறாங்க. அப்போ ஒரு ஹெக்டேர்னால் ரெண்டரை ஏக்கருக்கு பதினேழாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மீன் வளத்தை பொறுத்த வரைக்கும் கட்டுமரம் மற்றும் மீன் வலை உட்பட இழப்பு முழுவதும் ஆயிடுச்சு அப்படின்னா ஸோ அவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு கொடுக்குறாங்க. கட்டுமரம் பகுதியாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் கொடுக்குறாங்க. ஸோ அதே மாதிரி பைபர் படகு முழுவதும் முப்பத்தஞ்சு சதவீதம் அரசு மானியத் தொகை அதிகபட்சம் வந்து ஏழரை லட்சம் கொடுக்குறாங்க. பைபர் படகு பகுதி வந்து சேதமடைஞ்சிருச்சு அப்படின்னா முப்பதாயிரம் கொடுக்குறாங்க. மீன்குட்டை மானியத்துடன் அமைக்கப்பட்டிருந்துச்சுன்னா ஒரு ஹெக்டேருக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இதுமாரி கைத்தறி மற்றும் நெசவு பொறுத்த வரைக்கும் சேதமடைந்த பொருட்கள், இயந்திரங்கள் மற்றும் தயார் செய்த பொருட்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து பேரிடர் காலங்களில் ஏற்படக்கூடிய இழப்புக்கு தான் இந்த விஷயம். இதை வந்து பார்த்துக்குங்க, தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கங்க. Thank you very much.